Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. செம்மையாக வந்து இது போட்ட செகண்டில் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துலையே முடி ஃபுல்லாக எவ்வளவு நரமுடி இருந்தாலும் நல்லா கருமையாக மாறிடும். செம்மையாக ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அவரியில் வந்து எங்களுக்கு வேண்டாக்கா அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அவரியில் எங்களுக்கு வேண்டாம், அவரியில் இல்லாமையே எங்களுக்கு முடி வந்து கருப்பாகணும், கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் மாத கணக்கில் எங்களுக்கு கலர் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக தாங்க இன்றைக்கி வந்து ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஹேர் டை வந்து ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது யூஸ் பண்ணி பார்த்ததில் ரொம்பவுமே நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இந்த ஹேர் டையை நம்ம என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேங்க. நிறையா பேர்த்துக்கு வந்து அவரியில் வந்து எங்களுக்கு சேராதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஹேர் டை ஒரு மாத கணக்கில் முடி வந்து கருமையாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கு இது எந்த வயதினர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் ஒன்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரலான ஒரு ஹெர்பல் ஹேர் டை தான் இது. தேவையான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு beetroot வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிக்கோங்க. அலசிட்டு இந்த மாதிரி வந்து பொடுசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பீஸாக வந்து போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து அரைக்கிறப்போ கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து அரைப்படும். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேர் டை தான் பார்த்திங்க அப்படின்னா இது எல்லா ஹேருக்கும் வந்து சூப்பராக செட் ஆகும். நல்லா கருமையாகவும் உடனே வந்து ஒரு மணி நேரத்தில் கலர் டோட்டலாக உங்களுக்கு மாறிடும். நல்லா ஒரு பீட்ரூட்டை இந்த மாதிரி பொடுசாக துருவி கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவிக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூடவே கேரட் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து இதையும் வந்து இதே மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாக வந்து கட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. சின்ன கேரட்டாக இருக்கிறதுனால நான் 2 போடுறேங்க. நீங்கள் பெரிய கேரட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கேரட் போட்டாலே போதும். நீங்கள் நேச்சுரலாக கேரட்டு சாறில் நெல்லிக்காய் பவுடரை வந்து கலந்து நீங்கள் ஹேர் பேக் மாதிரி வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து நீங்கள் அப்பளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து கலரில் மாறுறது நேச்சுரலாக கருமையாக மாறும். கேரட்டில் அவ்வளோ ஒரு சத்து. நெல்லிக்காய் பொடியோட கேரட் சாறை சேர்த்து நீங்கள் இந்த ஹேர் டையை அப்பளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போது அந்த கேரட்டை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சூப்பராக ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போது கேரட்டும் பீட்ரூட்டும் உள்ளே போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை, நல்லா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க.
கறிவேப்பிலை வந்து சேர்க்குறப்ப நல்லா ஒரு கருமையான நிறத்தை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கறிவேப்பிலையை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா 3 பொருளையும் சேர்த்தாச்சு. இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தோல் லைட்டாக உரிச்சிட்டு அதையும் குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நம்ம தலையில் வந்து ரத்த ஓட்டத்தை நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக தான் இந்த வெங்காய சாறை நார்மலாகவே நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா நரமுடி பிரச்சனை வந்து வராது. அதனால் இந்த வெங்காயத்தை வந்து நம்ம இதில் ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இதை நல்லா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம இது இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு சல்லடை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த சக்கையெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம வந்து சாறை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்தாச்சு. நல்லா செமையாக வந்து இந்த ஜூஸ் வந்து எடுத்தாச்சு. இப்போ ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் வச்சிங்க அப்படின்னா ரிசல்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது கடாய் வந்து சூடானதே நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ரொம்பவுமே ஒரு ஹெர்பலான பொருளாக நம்ம சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை, கேரட்டு, அதுக்கப்புறம் beetroot, வெங்காயம், இந்த 4 பொருளும் சேர்க்குறப்ப உங்கள் முடிக்கு வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுக்குற சத்துக்கள் அனைத்துமே இதில் இருக்குது. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்பளை பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துலேயே உங்களுக்கு டோட்டல் முடி பிரச்சனையும் சால்வ் ஆகி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். வாரத்தில் அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா நீங்கள் கம்பல்சரி வாரத்தில் ஒரு 1 டைம் வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா மட்டும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் யூஸ் பண்ணாலே போதும். அதிகமாக இது யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா கொதி வரட்டுங்க. இது ஓரளவுக்கு வந்து திக்காக கொதிக்கிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ இது கூட காப்பி பவுட்ரு, எந்த ஒரு காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுட்ரு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த குட்டி ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு காப்பி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த காப்பி பவுட்ரு அதிகமாக நம்ம இதில் சேர்க்குறப்போ நல்லா முடியை வந்து கருப்பு கலராக மாற்றி கொடுக்கும். ஏன்னா beetroot வந்து அந்த சிகப்பு நிறத்தை கொடுக்கு இல்லையா, காஃபியை வந்து அதிகமாக நீங்கள் இதில் கொடுக்குறப்போ கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சூப்பராக கலர் வந்து கருப்பாக மாறும். அதுக்காக தான் நம்ம இந்த காப்பி பவுட்ரு சேர்க்குறோம். இந்த காப்பி பவுட்ரு வந்து கட்டி ஆகாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இப்போ இதை ஒரு அளவுக்கு கொதிக்க விட்டுறலாம். எக்ஸ்ட்ராலாம் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம எடுத்த ஜூஸே வந்து போதும். இது ஓரளவுக்கு திக்காகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்க வைக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த காப்பி தூளும் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா கருப்பு கலராக வந்து மாறிட்டே வருது. ஓரளவுக்கு நல்லா அந்த கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த காப்பி பவுடரோட அந்த beetroot கொஞ்சம் நேரம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா இப்படி வேக விட்டிங்க கலர் வந்து நல்லா மாறிடும். இப்போ இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்து கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் henna பவுட்ரு வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். உங்கள் முடிக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போது 2 ஸ்பூன் மருதாணி இலை பவுட்ரு வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போது சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போது ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு திக்கானதே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போது அந்த கட்டி சேர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அந்த கட்டி சேராமல் நல்லா கலந்து விட்டு உடனே இது வந்து அப்பளை பண்ண முடியாது. நீங்கள் இதை காலையில் வந்து அப்பளை பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இந்த டை வந்து நீங்கள் காலையில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு அந்த கருமை நிறத்தை கொடுக்கும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த இரும்பு கடாயிலேயே நல்லா இதை ஊற விட போகிறோம். நைட்டு ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா காலையில் நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப நீங்களே நம்ப முடியாதுங்க, அந்த அளவுக்கு வந்து இது கலர் மாறி இருக்கும். இப்போது நல்ல ஒரு மெரூன் கலர் மாதிரி வந்து மாறி இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம தலையில் அப்பளை பண்ணுற அளவுக்கு இந்த பேஸ்ட்டு ரெடியானால் போதும். ரொம்ப திக்காகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இது வந்து நம்ம ப்ரெஷ்ஷு வச்சு நம்ம அப்பளை பண்ணுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்று சேர்த்து விட்டுருங்க. ஒரே இதாக ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஒன்று சேர்த்து விட்டுருங்க. அவ்வளோதான். இது நீங்கள் இப்படியே விட்டுருங்க. காலையில் இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இதை நம்ம காலையில் எடுத்து பார்க்குறப்போ சூப்பரான ஒரு ஹேர் டை நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை நைட்டெல்லாம் அப்படியே ஊற விட்டுறலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நைட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஹேர் டை வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து நைட் நம்ம கலந்து வச்சோம் இல்லையா, ரொம்ப சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. நம்மளுக்கு இந்த ஷாம்பு யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு க்ரீமி மாதிரி ஆயிருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செமையாக வந்து ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு திக்னஸ் கொடுத்துருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து ஒரு க்ரீமியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்குது. செம்மையாக ரெடி ஆயிருச்சு. இந்த ஹேர் டை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம தலையில் ஆயில் இல்லாமல் அப்பளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து டோட்டலாக செம்மையாக வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்குது. கையிலேயே இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்குதுங்க பாருங்கள்.
இப்போது இதை வந்து நம்ம தலையில் எப்படி அப்பளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். தலை வந்து சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா தலையில் ஆயில் சுத்தமாக இல்லாமல் போடுங்க. அப்போ தான் வந்து முடியல நல்லா பிடிச்சிக்கும். நான் கையிலே எடுத்து அப்பளை பண்ணுற பாருங்கள். அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி முடி எடுத்துகிட்டு இந்த நேரம் லைட்டாக லைட்டாக நீங்கள் எடுத்து ப்ரெஸ்ஸில் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை கையில் பண்ணாலும் பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் கை ஈஸியாக இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த கொணமுடி வரைக்கெல்லாம் இல்லைங்க, இந்த உச்சந்தலையில் மட்டும்தான். அதனால் அந்த இடத்துல மட்டும் நான் உங்களுக்கு அப்பளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் மேலே வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம முடியில் மேலே தடவிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பாட் பாட்டாக எடுத்துகிட்டு அந்த நரமுடி இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் இந்த மாதிரி அப்பளை பண்ணிக்கலாம். சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு முடி. அப்போ தான் நீங்கள் இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா முடி வந்து நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் அப்பளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அப்பளை பண்ணிவிட்டு ஒரு கொண்டை வந்து கொஞ்சம் லைட்டாக லூஸாக போடுங்க. ஏன்னா ரொம்ப டைட்டாக போட வேணாம். இந்த மாதிரி வந்து போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி அப்பளை பண்ணியிருக்கு இல்லையா. இப்போது இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த முன்னாடியெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம என்ன தான் கையில் பண்ணாலும் இந்த டச்சிங் வந்து கொடுக்க முடியாது. ஒரு ப்ரஷ் எடுத்துகிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்போ அந்த முன்னாடி இருக்கிற வெள்ளை முடி எல்லாமே நல்லா கவர் ஆகிக்கும். இந்த மாதிரி ஹேர் டை அப்பளை பண்ணுறப்போ கையில் நீங்கள் அப்பளை பண்ணிங்கன்னா ஃபைனலாக வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரஷ்ஷில் டச்சப் கொடுத்தீங்க அப்படின்னா முடி வந்து முன்னாடி இருக்கிற முடியெல்லாம் வந்து தப்பிக்காது, நல்லா வந்து சூப்பராக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி விட்ருங்க. இந்த காதொட்டியெல்லாம் வந்து நம்ம கையில் அதிகமாக போட முடியாது இல்லையா, அந்த மாதிரி வந்து பாருங்கள் எப்படி ஜவ்வு மாதிரி வந்து பிடிச்சிக்கும், ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சது எல்லாமே காலி. இந்த மாதிரி வந்து அப்பளை பண்ணிட்டு இதனால் 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு நார்மல் தண்ணியில் ஷாம்பு சோப்பு எதுவும் போடாமல் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணி பார்த்திங்கன்னா கலர் நல்லா சூப்பராக இருக்கும். அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டைம் ஓரளவுக்கு ப்ரௌன் மாதிரி தான் மாறும். நீங்கள் தொடர்ந்து மறுபடியும் ஒரு 2-3 ட்ரிப்பு வந்து போட்டிங்க அப்படின்னா முடி டோட்டலாக வந்து கருப்பாயிரும். ஒரே ட்ரிப்பு போட்டுட்டு எங்களுக்கு கருப்பாகலை அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. எந்த ஹேர் டையுமே ஒரே ட்ரிப்பில் வந்து லைட்டாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா மாறும். அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 ட்ரிப்பு வந்து பயன்படுத்துங்க. இது வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சுன்னா இது வாரத்தில் 1 டைம் வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. மாதத்தில் ஒரு 4 நாள். இல்லை எங்களுக்கு 1-2 தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் வந்து பண்ணாலே போதும். இல்லை ஒரு 2 டைம் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் நிறையா டைம் வந்து போடணும் அப்படிங்கிறதுல கலர் வந்து நல்லாவே நீடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.